இந்த காதல் தலை நிமிர்ந்தால் அந்த வானம் உயரம் கிடையாது. ஆனந்தத்திற்கு அளவில்லை நம் அன்புக்குரியவர் அருகே இருக்கும்போது. அன்றாட நிகழ்வுகளில் இருந்து திடீரென சற்று மாறும்போது மனம் ஒருவிதமான அமைதி சூழலுக்குச் செல்கிறது. நிம்மதி, குழப்பம் என இந்த அமைதி ஒவ்வொருவரின் மனநிலையை பொறுத்தே அமைகிறது. இரத்த சம்பந்தமில்லாத ஒரு உறவு நம்மை இன்பத்தின் உச்சிக்கும் சாவின் விளிம்பிற்கும் கொண்டு செல்லும் என்றால் அது காதலில் மட்டுமே சாத்தியமாகும். காதல் என்பது வார்த்தைகளில் இல்லை, வாழ்ந்து காட்டுவதில் இருக்கிறது. எத்தனையோ உறவுகள் உன் அருகில் இருந்தாலும் உன் இதயத்திற்கு சொந்தமான உறவாக நானாக மட்டுமே இருக்க வேண்டும். இதயத்தில் கொண்ட அன்பை வார்த்தைகளில் விவரிக்க முடியவில்லை. விழிகள் மட்டுமே விடை கொடுக்கிறது. வலிகளை தந்தாலும் சில உறவுகளை இழக்க மனம் விரும்புவதில்லை. உண்மையான காதல் என்பது தனது அன்பை மட்டுமே முழுமையாக கொடுப்பதாகும். நீ கொடுத்தால்தான் நான் தருவேன் என எதிர்பார்த்து நிற்பதில்லை. எத்தனை முறை நாம் பிரிக்கப்பட்டாலும் சரி, மீண்டும் மீண்டும் உன்னுடன் சேரவே இந்த மண்ணில் பிறப்பேன் கண்ணே. இரு விழியின் தேடலில் தோன்றக்கூடிய மாபெரும் சக்தியே காதல். அன்பு எவ்வளவு அழகானது என்று உன்னிடம் அறிந்தேன். அதே அன்பு எவ்வளவு வலிகளை தரும் என்பதையும் உன்னிடம் அறிந்தேன். இன்னும் எத்தனை பிறவிகளை நாம் கொண்டாலும் ஒருவரையொருவர் பிரிந்திடாது வாழும் வரத்தினை பெற வேண்டும். இருமனம் விரும்புவதே காதல். அதன் வேதனையை இரு மனங்களுமே அனுபவிக்க வேண்டும். அவளுக்கு என் காதலை தருவதை விட அவளை நான் மட்டும் புரிந்து கொள்வதே என் நோக்கம். என்னைத் தவிர என் நிழல் கூட உன்னை காதலிக்கக் கூடாது. இந்த உலகில் நீ இருக்கும் வரை உன்னைத்தான் நான் காதலிப்பேன். என்னை தவிர வேறு யாராலும் உன்னை என் போல பார்க்கவோ காதலிக்கவோ முடியாது. சில சமயம் எதிர்பார்க்கும் விஷயங்கள் நடக்காமல் போவதும் எதிர்பார்க்காத தருணங்களில் அவை நிகழ்வதும் தான் வாழ்க்கையின் சுவாரஸ்யமே. ஒருவனுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வரும்போது இன்னொருவனுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வந்தால் அந்த உறவை விட இந்த உலகத்தில் பெரிய உறவு இல்லை. என் மனதில் எத்தனை கவலைகள் இருந்தாலும் அவை அனைத்தும் உன் இருவிழிகளைக் கண்டதும் காணாமல் போகிறது. உன் இரு விழி பார்வையில் நான் தினந்தினம் தொலைந்து போகிறேன் ராதா.